அங்க போருக்கு வான்னு கூப்பிடுறாங்க. சந்தோஷமா போனாங்க. ஏ எல்லாம் உனக்கு எதிராக திரண்டு நிக்கிறாங்கப்பா, எல்லாரும் ரெடியா நிக்கிறான், நீங்க மட்டும் நீங்க தனி சின்ன டீமுக்கு துணண்டி இருக்கிறீங்க. அவங்க எப்படி இருக்காங்க தெரியுமா? முஷ்ரிக்குகள் இருக்கிறான், காஃபர்கள் இருக்கிறாங்க, யூதர்கள் இருக்கிறாங்க, கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க, மஜூசிகள் இருக்கிறாங்க. அந்த ஊர்ல என்னென்ன இனக்குழுக்கள் இருக்குதோ எல்லா குழுக்களும் ஒரே டீமா சேர்ந்துட்டாங்க. இப்ப அழைக்கப்படுது வாங்க, எல்லாரும் உனக்கு எல்லாரும் நிக்கிறானா கொஞ்சம் யோசிக்கணும், அப்படிதான் நமக்கு தோணும். அவங்களுக்கு சொல்லப்படுது அந்த விஷயம். இன்னன்னா சகது ஜமஊலக்கும், மூமின்களை பார்த்து சொல்லப்படுதேப்பா, மக்கள் எல்லாம் உங்களுக்கு எதிராக திரண்டு நிற்கிறார்கள் என்று அவர்களுக்கு சொல்லப்பட்டது. அது ஜமஊலக்கும், எல்லாம் கூடிட்டாங்க, ஒன்னா நிக்கிறாங்க. சொன்னதோடு மட்டும் இல்ல, அது ஏன் சொல்றாங்க தெரியுமா? ஃபஹ்ஷௌஹும், பயந்துக்க, எச்சரிக்கை பண்றதுக்காண்டியே சொல்றாங்க. அவங்களுக்கு கவனமா இரு, எல்லாம் நிக்கிறானோ, உள்ள நுழைஞ்சியா அவ்வளவுதான், ஒண்ணும் இல்லாம ஆக்கிடுவானுவ. உங்கள்ட்ட என்ன இருக்கு பெரிய படை, உங்கள்ட்ட என்ன இருக்கு பெரிய ஆயுதம், அங்க ஆயிரக்கணக்கில் நிக்கிறான், நீங்க சும்மா தம்மாந்துண்டு கூட்டம், உள்ள நுழைஞ்சிய சட்னி ஆக்கிடுவானோ. ஃபஹ்ஷௌஹும், பயந்துக்க என்று அவர்களுக்கு சொல்லப்பட்டது. சொன்ன உடனே என்ன நடந்துச்சுன்னு குர்ஆன் சொல்கிறது, ஃபஸாதஹும் ஈமானா. இப்படி சொன்ன உடனே அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டா அவங்களுடைய ஈமான் அதிகமாயிடுச்சு. இப்படி சொன்ன உடனே எப்படி ஈமான் அதிகரிக்கும்? நமக்கு அதிகரிக்க மாட்டேங்குதே. இப்படி சொன்ன உடனே பயந்தானே வருது.